ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் mister cube Safi, mister cube cook Safi. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம 3x3 4x4 update பண்ணிட்டேன், சரியா? இந்த 3x3லேயும் 4x4லேயும் இன்னும் ஒரு ஃபார்முலா தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஒரு ஃபார்முலா வழிமுறையை சீக்கிரமாக சேர்க்குறது சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனால் இது ரெண்டுலேயும் இன்னும் ரெண்டு ட்ரிக் இருக்குது. அது ஸ்பீடு கியூப் லெவலில் சேர்க்கலாம், சரியா? அதை பொறுமையாக செய்வோம், சரியா? இல்லை அதுதான் வேணும்னாக்கா சொல்லுங்கள், அந்த வீடியோவும் அப்டேட் பண்ணுறேன், சரியா? அந்த மாடல் அந்த வழிமுறையும் சொல்லி அப்டேட் பண்ணுறேன். அடுத்து என்னோடய சின்ன சஜஷன் என்னென்னா, இப்போ உங்கள்கிட்ட கேட்குறது என்னென்னா, அடுத்து யார்கிட்ட எந்த கியூப் இருக்குன்னு எனக்கு தெரியாது, சரியா? அதனால் நீங்கள் தான் சொல்லணும். இப்போ இத்தனை கியூப் இருக்குது, இந்த கியூப் வகையில் உங்களுக்கு எது செய்யணும்? அது இப்போ நான் அடுத்து செய்யலான்னு ஐடியாவில் இருக்கிறது ஒரு 4 கியூப் வச்சுங்களேன். அதனால் இப்போ அடுத்து இருக்கிறது இப்போ இது 5x5 இருக்குது. அடுத்தது செய்யலான் இருக்கிறது இப்போ அது மெகாமிக்ஸ், சரியா? மெகாமிக்ஸ் பாருங்கள், ஒரே ஃபார்முலா தான் இவ்வளோ சேர்த்துருக்கேன். ஒரே ஃபார்முலா ஹைட் அண்ட் சீக் மட்டும் யூஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு 3 ஃபார்முலா இருந்துச்சுன்னா இது கம்ப்ளீட் ஆகிடும், சரியா? அடுத்த ஸ்டெப்பு அடுத்து செய்யணுமா இதை கெஸ் பண்ணி சொல்லுங்கள். அடுத்தது இதுதான் தெரியும், மெகாமிக்ஸ், சரியா? சாரி, இது மெகாமிக்ஸ், இது ஜிகாமிக்ஸ். ஓகே, அடுத்தது என்ன, எது செய்யணும், எது செய்யணும்? அடுத்தது இப்போ பாருங்கள், இப்போ அடுத்து இதுவும் இருக்குது, இது செய்யலாமா? இது ஈவில் ஐ கியூப், சரியா? இது செய்யலாமான்னு சொல்லுங்கள், சரியா? இது 5x5 ஸ்டைலில் தான் வரும், சரியா? அடுத்தது சிலிண்டர் கியூப் மாதிரி இருக்குல்ல, சிலிண்டர் கியூப்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டாக உள்ளது, அவ்வளோ வேறு இல்லை. அடுத்து எது செய்யலாம் சொல்லுங்கள். இது அடுத்து இருக்குது, இதுவும் கியூப் தான், 2 in 1 cube. இப்போ நான் செய்யக்கூடியது உங்கள்கிட்ட கேட்குறது சஜஷன் கேட்குறது எதை செய்யணும் அப்படின்ட்டு தான், எது இல்லை. பாருங்கள், இப்போ இதுவும் 3 தான் கொஞ்சம் ஹார்டாக தெரியும் உங்களுக்கு, சரியா? இது 3 மட்டும் தான் கொஞ்சம் ரொம்ப ஹார்டாக தெரியும். ஆனால் பார்க்குறது தான் பிரம்மாண்டமாக இருக்கும், பெருசாக இருக்கும். ஆனால் ஈஸி வழிமுறை தான், சரியா? என்னங்க சொல்லுங்கள். அப்புறம் என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் மிக்க நன்றி. மேலும் வரக்கூடிய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் மிக்க நன்றி. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் லைக் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கு இந்த சேனல் வழியாக உங்களை அறிமுகப்படுத்தி விட்ட எனது நண்பர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. அப்புறம் என்னோடய திறமையை வெளிக்கொண்டு வந்து காட்டிய நண்பர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. அவ்வளோதான், ரொம்ப நன்றி. Okay, thank you, bye.